ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, சிலருக்கு உன்னுடைய வாழ்க்கையை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் பார்த்தா என்றால் எல்லாமே தெரிந்தது போலவே சில விஷயங்களை பேசுவார்கள். உன் வாழ்க்கையில் இது தவறு, நீ இந்த இடத்தில் இது செய்திருக்க கூடாது, அதனால்தான் இப்பொழுது இவ்வளவு கஷ்டப்படுகிறாய், இந்த இடத்தில் நீ அமைதியாக இருந்திருக்க வேண்டும், இந்த இடத்தில் நீ படபட என்று பேசியதினால்தான் உன் வாழ்க்கையில் எல்லாம் இப்படியே இருக்கிறது என்று அவர்களுக்கு உன் வாழ்க்கையை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஆனால் நாலு அக்கறையான வார்த்தைகளை சொல்லவும் அவர்களுக்கு பொழுதுபோக்கு உன்னுடைய வாழ்க்கையாகவும் மாற்றி விடுவார்கள். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அடுத்தவர்கள் பேசும் நிலைமைக்கு உன்னுடைய வாழ்க்கையை நீ கொண்டு வந்து விடாதே. அப்படியே அவர்கள் பேசினாலும் அதை ஒரு பொருட்டாக நீ நினைக்காதே. ஏனென்றால் அவர் அவர்கள் உன் வாழ்க்கையை எப்படி இருக்கிறது என்று உள்ளே வந்து பார்க்க போவது இல்லை, பார்த்ததும் இல்லை. அதனால் யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், பொழுதுபோக்குக்காகத்தானே பேசுகிறார்கள். அதனால் யார் எது சொன்னாலும் உன்னுடைய மனம் என்ன சொல்கிறதோ அதன்படியே உன் வாழ்க்கையை நடத்து. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவருடைய குணமும் உனக்குத்தான் தெரியும். ஒரு நிமிடம் வந்து பார்ப்பவர்களுக்கு தெரியாது நீ எவ்வளவு கஷ்டப்படுகிறாய், உன் குடும்பத்திலிருந்து எவ்வளவு பேச்சை வாங்குகிறாய் என்பது யாருக்கும் தெரியாது. நீ இந்த இடத்தில் அமைதியாக இருந்திருக்கலாமே. இப்படியெல்லாம் சொன்னால் அவர்களிடம் நீ ஒரு புன்னகையை மட்டும் செய்துவிட்டு அந்த இடத்திலிருந்து நகர்ந்து விடு. நீ மேலும் மேலும் அந்த இடத்தில் நின்று கொண்டே இருந்தால் எல்லாம் தெரிந்தவர்கள் போல் உனக்கு அறிவுரை சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். நல்ல முறையாக சொன்னால் பரவாயில்லை, ஏதோ பேச வேண்டும் என்பதற்காகவே பேசுவார்கள். அது எல்லாம் உனக்கும் தெரியும். அதனால் யார் எதை பற்றி பேசினாலும் ஒரு புன்னகை, அவ்வளவுதான். அதை ரொம்ப ஆழமாகவே யோசித்து, அவர்கள் இப்படி சொல்லிவிட்டார்களே, அவர்கள் இப்படி என் வாழ்க்கையை பார்த்து பேசிவிட்டார்களே, இதற்கு இவர்கள்தான் காரணம், அவர்கள்தான் காரணம் என்று மேலும் மேலும் சண்டை போடாமல் சிரித்தபடி அந்த இடத்திலிருந்து நகர்ந்து விட்டால் நிச்சயமாகவே சொல்கிறேன், உன்னிடம் அறிவுரை மீறி பேசினார்கள் பத்தியா, அவர்களுக்கும் உன்னுடைய குணம் என்ன, நீ எப்படிப்பட்டவள் என்று தெரிந்துவிடும். மேற்கொண்டு மேற்கொண்டு உனக்கு அறிவுரையையும் அவர்கள் தேவையில்லாமல் சொல்லவும் மாட்டார்கள்.
உன்னுடைய வாழ்க்கையில் நீ அழகாக இருக்கிறாய், இன்னும் அழகாக நடத்துவாய். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன்னுடைய அனைத்து விஷயமும் எனக்கு தெரிந்ததே. நான் அனைத்தையும் சிறப்பாகவே உனக்கு அமைத்து தருவேன். அதனால் எதையுமே நினைத்து கவலைப்படாமல், கண்ணீரை சிந்தாமல் நீ அமைதியாக உன் வேலையை பார். நிம்மதியாக சாப்பிடு, நிம்மதியாக நேரத்திற்கு தூங்கி எந்திரி. எல்லாமே நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். அதை விட உனக்கு என்ன வேண்டும் சொல். ஜெய் வாராகி.